ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது எத்தனை தான் பணங்காசு, நகை, நாணயம், மனுஷா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா எல்லாருமே அன்பாக இருந்தாலும் சரி, பணங்காசு நிறையா இருந்தாலும் சரி, எல்லா வசதிகளும் எல்லாமே இருந்தாலும் ஆரோக்கியம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முழுக்க முழுக்க சந்தோஷமாக இருக்க முடியும். அது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு உடம்புல திராணி வேணும் இல்லையா, சக்தி வேணும் இல்லையா? ஸோ அதனால் அந்த ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறையா ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அபிராமி அந்தாதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருக்கடையூர் அபிராமி, அங்கே சிவபெருமானை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சொல்லவே வேண்டாம். அந்த மார்க்கண்டேயனுக்கு 16 வயசுலேயே அவருக்கு இறப்பு அப்படிங்கிறத விதித்ததுனால யமதர்மனியை எதிர்த்து அவருக்கு வந்துட்டு மார்க்கண்டேயனுக்கு உயிர் கொடுத்தவர் இல்லையா? அப்போ ஏற்பட்ட கடவுள் சிவபெருமான். ஸோ அவரை வந்துட்டு அந்த மாதிரி வழியில் வந்தது தான் இந்த ஒரு ஸ்லோகம். ஸோ அதனால் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மனசார சொன்னேன், அபிராமி அந்தாதியில் இது வரும், ஒரு பதிகமாக இது வருது உங்களுக்கு. இதை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 11 முறையோ இல்லை ஒரு 7 முறையோ, இல்லை மாமி எனக்கு டைமே கிடையாது, நான் 3 தடவை சொல்கிறேன். காலங்காத்தால எழுந்து இது குளிக்கணும்னு அவசியம் இல்லை, விளக்கேற்றணும் குளிக்கணும் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அழகாக காலங்காத்தால எழுந்து பல்ல தேய்ச்சிட்டு நீங்கள் மனசார இது ஒரு வாட்டியோ இல்லை 3 வாட்டியோ சொல்லுங்கோ, அது போதும். அதுக்கப்புறம் முடிஞ்ச ஆற்றுல விளக்கேற்றும் பொழுது ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ நீங்கள் சொல்லுங்கோ. ஒரு சில பேர் சாயங்காலமும் ஆற்றுல விளக்கேற்றுவா இல்லையா, அந்த மாதிரி சாயங்காலம் விளக்கேற்றும் போது இதை நீங்கள் சொன்னேன்னாக்க ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப உடம்பு முடியலை, கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு இதில் எல்லாம் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அது என்ன பதிகம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு அந்த இதில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு ஒரு 48 நாள், ஒரு 30 நாள் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்களேன். 11 நாள் கூட போகிறோம். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இதுக்கு உண்டு. அந்த அபிராமி பட்டரையே அந்த அவரை மாற்றி அமைச்ச ஒரு கதை இல்லையா இது. அவர் எழுதியிருக்கார் பாருங்க பிரமாதமாக. அந்த கோவிலில் வழிபடுற குருக்கள் வந்துட்டு அம்மனுடைய அழகுல மயங்கி இன்னைக்கு திதியே மாற்றிடுவோம். இன்னைக்கு வந்துட்டு பௌர்ணமி அப்படின்னு அவருடைய அழகோட பிரகாசத்தில். அப்போ அந்த மகாராஜா இன்னைக்கு அமாவாசை திதிங்கிறார், நீ போடா இன்னைக்கு பௌர்ணமிடா அப்படின்னு அவருடைய அழகை பார்த்து மயங்கி சொல்லிடுறார் அவர். அப்போ வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி பௌர்ணமி திதி வரலைன்னாக்க உன்னை நான் நெருப்பில் போட்டுருவேன் அப்படின்றார். உடனே இந்த பதிகத்தை எல்லாம் அவர் பாடுறார். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த பதிகத்துக்கு உண்டு. அமாவாசை திதியை மாற்றி தன்னுடைய காதிலிருந்து அந்த தோட்டை கழட்டி வீசுறா, அது பௌர்ணமியாக போய்டுறது. ஸோ நம்மளுடைய பக்தர்களை காப்பாற்றுறதுக்கு அவ என்ன வேணா தெய்வம் செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய காலத்தில் நடந்த கதைகள், என்ன உண்மையான கதைகள் இது எல்லாமே. இது எல்லாமே நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி நம்ம நம்பினாக்கா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த பதிகத்தை நான் சொல்கிறேன். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி பிறந்த அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருமிருந்தே பணியே நின் ஒருவனின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. இதை நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கும், சந்தோஷம்.